Welcome to our channel.
குழந்தைகளுக்கு விடுமுறை விட்டாச்சு, கோடை விடுமுறையும் தொடங்கிடுச்சு. உங்களுக்கு பாலராமரை தரிசனம் செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருக்குதா? அப்படின்னா இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்திய அரசாங்கம் bharath gaurav ஏசி ரயில் ஏற்பாடு செய்திருக்காங்க. Train tour போகலாம் வாங்க. கோடை காலத்தையொட்டி தமிழகத்திலிருந்து வடமாநிலங்களை நோக்கி ஆன்மீக சுற்றுலாவுக்கான சிறப்பு bharath gaurav ஏசி ரயில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் மதுரா கிருஷ்ணர் ஆலயம், ஹரித்வார் மானசா தேவி தரிசனம், Ayodhya balaRamar தரிசனம், காசி கங்கை நதியில் புனித நீராடல், விஸ்வநாதர் ஜோதிர்லிங்கம், விசாலாட்சி அன்னபூரணி தரிசனம், கயாவில் பிண்ட தர்ப்பணம், திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடல் உள்ளிட்டவையும் அடங்கும். மேலும் உலக அதிசயங்களில் ஒன்றான Tajmahal மற்றும் டெல்லி குதுப் மினார், இந்தியா கேட் போன்ற இடங்களையும் கண்டு களிக்கலாம். இந்த சுற்றுப்பயணம் பன்னெண்டு நாட்கள் கொண்ட ஒரு சிறப்பு சுற்றுப்பயணமா இருக்கு. இந்த சுற்றுலா ஏசி ஸ்லீப்பர் கோச், தங்கும் அறை, சுற்றி பார்க்க வாகன வசதி, சைவ உணவு உள்ளிட்டவை இதில் அடங்கும். இந்த சிறப்பு ரயிலில் வருகிற மே பதினெட்டாம் தேதி அன்று கோவை, பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல், திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், சென்னை போன்ற இடங்களில் பயணிகள் ஏறிக்கொள்ளலாம். கட்டணம் நபர் ஒருவருக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரத்தி இருநூறு எஸ்எல், ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூறு ஏசி ஆகும். இன்னொரு ஆன்மீக பயண திட்டமும் bharath gaurav ஏசி ரயில் ஏற்பாடு செய்திருக்காங்க. இந்த பயண திட்டத்துக்கான சிறப்பு bharath gaurav ஏசி ரயில் ஜூன் ஆறாம் தேதி கோவையிலிருந்து பாலக்காடு, தென்காசி, ராஜபாளையம், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், சென்னை போன்ற இடங்களில் பயணிகள் ஏறிக்கொள்ளலாம். இதில் ஐந்து பிரிவுகளாக பயணிகள் ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளலாம். முதலாவது திட்டம் Kashmir ஸ்பெஷல். இதில் ஸ்ரீநகர், குல்மார்க், சோன்மார்க், அமிர்தசரஸ், மதுரா, டெல்லி செல்லலாம். இரண்டாவது திட்டத்தில் அமிர்தசரஸ், பத்ரிநாத், மதுரா, டெல்லி செல்லலாம். மூன்றாவது திட்டத்தில் சிம்லா, மணாலி, சண்டிகர், அமிர்தசரஸ், டெல்லி, ஆக்ரா செல்லலாம். நான்காவது நேபாள், முக்திநாத், போக்ரா, நைமிசாரண்யம், Ayodhya செல்லலாம். ஐந்தாவது திட்டம் இமாலய நவ சக்தி ஸ்தலங்களுக்கு செல்லும் வண்ணம் அமைச்சிருக்காங்க. வைஷ்ணவி தேவி, சாமுண்டா தேவி, ராஜேஸ்வரி, ஜுவாலமுகி, சிந்த்பூர்ணி, பகலாமுகி, நைனா தேவி, கல்கா தேவி, மானசா தேவி, டெல்லி, மதுரா அடங்கும். மேற்கண்ட அனைத்து சுற்றுலாக்களுக்கும் கட்டணம் ஒன்னு ஏசி ரூபாய் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பது ரூபாய், இரண்டு ஏசி ரூபாய் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், மூன்று ஏசி ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய், எஸ்எல் ரூபாய் நாற்பத்தைந்தாயிரத்தி நானூத்தி எழுபது. பயணிகள் தங்கள் உடைமைகளை ரயிலிலேயே வைத்துவிட்டு தேவையானவற்றை மட்டும் கொண்டு செல்லும் வசதி, இன்னிசை மற்றும் முக்கிய அறிவிப்புகளுக்கான ஒலிபெருக்கி வசதி, கண்காணிப்பு கேமராக்கள், ஒவ்வொரு கோச்சுக்கும் ஒரு மேலாளர் மற்றும் பாதுகாவலர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த பயணத்துக்கான முன்பதிவு மற்றும் மேலும் விவரங்களுக்கு ஏழு மூன்று சைபர் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து ஆகிய எண்ணையும் W W W dot train tour dot in ஆகிய இணையதளத்தையும் தொடர்பு கொள்ளலாம்.
Like, share, subscribe. Thank you for watching.